சிவன்றது ஒரு பெரிய பொருள். அந்த பொருளை அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. நீ அன்பு வச்சுட்ட அதிகமாக அது மேலே, அதனால் நீ எல்லாரும் வைக்கணும்னு ஆசைப்படாத. இந்த சாக்லேட் விளம்பரம் பார்த்துக்கிறியா? சாப்பிட்டா சாப்பிட வைப்பாங்கன்னுட்டு. அது மாதிரி நம்மெல்லாம் சாப்பிட்டுட்டோம் சாக்லேட்டை, சாப்பிட வைக்கணும்னு ஆசை. கஷ்டப்பட்டு கோயிலை கட்டிட்டாங்க. அதை வந்து திங்கக்கிழமை வியாழக்கிழமையிலையாவது கும்பிடலாம், ஒரு பிரதோஷத்துலையாவது வரலாம். ருத்ராட்சம் கட்டுறாங்க, திருநீர் இடுறாங்கன்றதெல்லாம் கூட வேண்டாம். சிவன்ற கோயிலுக்கு வந்தாங்கன்னா போதும், வரமாட்டாங்க. அவங்களுக்கு வர்றதுக்கு ஏழு ஜென்மம் புண்ணியம் இருக்கணும். அப்பதான் சிவன்ற வார்த்தையை வாயில நுழை. பாழ் செய் விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ் செய்த தவத்தால் கிழியீடு நேர்பட்டு தாழ் செய் தாமரை சைவனுக்கு என் தலையாலான ஆட்செய்யும் குலாத்தில்லையில் கண்டேனே. ரொம்ப காலம் ஏழு ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா?